ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சனி மகாதசை. இந்த சனி மகாதசையை வந்து நம்ம எப்போதுமே கடவுளோட அனுகிரகத்தை, தெய்வரோட அனுகிரகம் நம்ம கூட சேர்த்துட்டே பாசிட்டிவாக எடுத்துகிட்டே வரும்போது அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனே நம்மளை வந்து எல்லா சூழ்நிலையிலையும் காப்பாற்றும். அதுக்காக வேண்டி தான் இந்த கு குறுகிய சின்ன ஒரு வழிபாட்டு முறையை வந்து இந்த ஒரு திசையில் நான் சொல்லிகிட்டே வரேன். இன்றைக்கி வந்து சனி மகாதசை. சனி மகாதசையில் சனி புக்தி. சனி புக்தியில் வந்து தினம் நாற்பது நிமிஷம் வெறும் காலில் நடங்க, அதாவது செருப்பெல்லாம் போடாதேக்கு. தசரத மகாராஜா அருளிய அந்த சனீஸ்வர சோஸ்திரம் இருக்குது, அதை பாராயணம் பண்ணலாம். சனிக்கிழமை அன்னைக்கு சனி சனீஸ்வர பகவானை எப்போதும் நம்ம போவோம், வழிபாடு பண்ணுவோம். அந்த மாதிரி வழிபாடு நீலப்பூ அந்த மாதிரிலாம் கொடுத்து பண்ணலாம். அனுமான் சாலிசா சொல்லலாம். ஆஞ்சநேயரை சுற்றி வரலாம். இது மாதிரி சனி புக்தியில் பண்ணலாம். அடுத்ததாக புதன் புக்தி. புதன் புக்தியில் வந்து உத்தரகோசமங்கை தரிசனம் பண்ணலாம். திருநங்கைகளுக்கு நம்மளால் இயன்ற உதவியை பண்ணலாம். அப்புறம் கூன் விழுந்தவங்க இருப்பாங்க. கூன் விழுந்தவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவியோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது குச்சி கிச்சி வேணுமோ அதை வச்சு நடக்கிறதுக்கு அந்த மாதிரியான உதவிகள் பண்ணலாம். அடுத்து கேது புக்தி. சனி கேதுல வந்து நம்ம சித்தர் வழிபாடு. சித்தர் வழிபாடு வந்து நம்ம ஒரு வழிபாடாக தினமே பண்ணிக்கலாம். விநாயகரை வந்து பூஜை பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து கொள்ளு கொள்ளு துவையல் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம அரைச்சி சாப்பிட்லாம். பெட்ஷீட்டு வந்து ஏழைகளுக்கு, அதாவது பிளாட்ஃபார்ம்லாம் படுத்துட்டு இருப்பா பெட்ஷீட்லாம் இல்லாமல் அவங்களுக்கு வந்து பெட்ஷீட்டு கொடுத்து உதவலாம். இந்த மாதிரியா பண்ணிகிட்டே வரலாம். அடுத்து பார்த்தா சுக்கிரபுக்தி. இந்த சுக்கிரபுக்தியில் வந்து எள்ளு புண்ணாக்கு வாங்கி வெள்ளிக்கிழமைக்கு பசுமாட்டுக்கு சாப்பிட கொடுங்க. சரியா? உப்பு உப்பு வந்து அந்த பசுமாட்டோட தீவனத்தில் சேர்ப்பாங்க, அந்த உப்பு வாங்கி கொடுங்க. மகாலட்சுமியை வந்து நீங்கள் சனிக்கிழமைக்கு பூஜை பண்ணலாம். உங்களால் முயன்ற அந்த வெள்ளி பொருளை வந்து சனிக்கிழமைக்கு தானமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி பண்ணிகிட்டே வரலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வந்து சூரிய புக்தி. இந்த சூரிய புக்தியில் வந்து கோதுமை ரொட்டியோ இல்லை ப்ரெட்டோ சிவன் கோயிலில் போயிட்டு நீங்கள் வந்து ஏழைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து சூரியனாருக்கு சிவப்பு வஸ்திரம் சாத்தி என்றைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு சிவப்பு வஸ்திரம் சாத்தி நீங்கள் வந்து வழிபாடு பண்ணலாம். கபாலீஸ்வரர், முனீஸ்வரர், சரபர், பிரத்யங்கரா இந்த தெய்வங்களில் உங்களால் எந்த தெய்வம் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கோ அந்த தெய்வத்தை போய் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிகிட்டே வரலாம், சுற்றி வரலாம். இந்த மாதிரி. அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரபுக்தி. இந்த சந்திரபுக்தியில் வந்து சு சனிக்கு உண்டான திங்கட்கிழமை அன்னைக்கு சனீஸ்வரரை நீங்கள் போய் தரிசனம் பண்ணலாம். உங்களால் இயன்ற பால் வாங்கி கொடுக்கலாம். சிவனுக்கு, அதாவது சனீஸ்வரருக்கு வந்து நீலப்பூ, நீல வஸ்திரம் இதை வாங்கி கொடுத்து திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து அவருக்கு அர்ச்சனை வழிபாட்டு முறையை பண்ணிகிட்டே வரலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் புக்தி. இந்த செவ்வாய் புக்தியில் வந்து முருகப்பெருமான சுப்பிரமணிய சுவாமியின் பேர் கொண்ட முருகப்பெருமானை போய் நீங்கள் தரிசனம் பண்ணலாம். அதுக்கப்புறம் அன்னை மணிகண்டன் ஐயப்பன், ஐயப்பனை வந்து நீங்கள் போய் தரிசனம் பண்ணலாம். சும்மா ஒரு தடவை வந்து இப்போ தான் ட்ரெயின் இருக்குது, எல்லா இடத்துலையும் மெட்ரோ ட்ரெயின் இருக்குது. ட்ரெயினில் வந்து சும்மா ஒரு தடவை ஒரு இருபது நிமிஷம் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ அது மாதிரி வந்து ஒரு ட்ராவல் பண்ணிவிட்டு வரலாம். இந்த மாதிரியான ஒரு இது பண்ணலாம். இந்த துவரையும் எள்ளும் வந்து நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி கூட பண்ணலாம். இல்லைன்னா சிகப்பு துணியில் வந்து நீங்கள் எள்ளு போட்டு நீங்கள் தீபம் ஏற்றலான்பாங்க. அந்த தீபம்லாம் நம்ம ஏற்ற வேண்டாம். நம்ம வந்து சிவப்பு துணியில் துவரையை போட்டு நீங்கள் வந்து தானமாக கொடுத்து இது பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து ராகு புக்தி. இந்த ராகு புக்தியில் வந்து பைரவர் பைரவருக்கு வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம், அபிஷேக வழிபாடு பண்ணலாம், உளுந்து வடை சாத்தலாம். இதுக்கப்புறமா வந்து கொ கொள்ளு வந்து நீங்கள் இது வள அது மேலே விளக்கு வச்சு விளக்கு தீபமாக போடலாம். அதாவது கொள்ளு தானமாகவும் கொடுக்கலாம். தானமாக யாரும் வாங்கிக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து அதை அரைச்சி அதாவது துவையல் மாதிரி சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் சனி ராகு வந்து சிவன் கோவிலில் ஒரு பதினெட்டு தடவை வந்து நீங்கள் சுற்றி வரலாம். சிவன் கோயில் போயிட்டு சனிக்கிழமை அன்றைக்கி ராகுக்கு அர்ச்சனையாகவும் பண்ணலாம். இந்த மாதிரியான பண்ணிகிட்டே வரலாம். இதை பார்த்தீங்கன்னா குரு புக்தி. இந்த சனி குரு புக்தியில் வந்து குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் காலுக்கு போடுற மாதிரி செப்பல் வாங்கி தானம் கொடுங்க. ஒரு தடவை மதுரை போயிட்டு வாங்க. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அவரை வந்து உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருந்தால் அவரை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். உங்களால் முடிஞ்சால் வந்து முல்லைப்பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணலாம். மஞ்சள் மஞ்சளை வந்து இந்த நீல வஸ்திரத்தோடு சேர்த்து இல்லைன்னா நீல துணியில் போட்டு முடித்து அந்த மாதிரி வந்து மஞ்சள் கிழங்கு வந்து தானமாக கொடுக்கலாம் நீங்கள் சனிக்கிழமை அன்றைக்கி. இந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம பண்ணிகிட்டே வரும்போது நமக்கு வந்து இந்த மகாதசையை வந்து ஈஸியாக கடந்து செல்லக்கூடிய அனுகிரகம் வந்து தெய்வ அருளோட நமக்கு கடந்து செல்லலாம். அதுக்காக தான் வந்து இத்தனையும் சொல்லிகிட்டே வந்தது.